உத்தம சோழபுரம் ஊராட்சியில் அமைந்திருக்கும் கரபுரநாதர் திருக்கோயிலில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தொடங்கி சிறப்புடன் நடைபெற்று கொண்டிருக்கும் திருப்பணிகளை முன்னிட்டு கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் செலவில் கோயிலை சுற்றி உள்ள அனைத்து திருப்பணிகளும் நடைபெற்று முழு வீழ்ச்சியாக கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் திருப்பணிகள் நிறைவுற்ற நிலையில் நமது கும்பாபிஷேகம் பிப்ரவரி எட்டு தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் நடைபெற இருக்கிறது. மாண்புமிகு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக துணை முதல்வர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களின் அறிவுறுத்தலின்படி நம் சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள கரபுரநாதர் திருக்கோயிலில் வரும் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பிப்ரவரி எட்டு அன்று கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இந்த கும்பாபிஷேகமானது பிப்ரவரி நாலாம் தேதி கணப கணபதி ஹோமத்துடன் பிப்ரவரி ஐந்தில் தீர்த்தக்குடம் எடுத்து ஆறு கால பூஜையாக நடைபெற்று பிப்ரவரி எட்டாம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சுவாமி அவர்களுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்து திருவீதி உலா, அதனைத் தொடர்ந்து மாலை சுற்றியுள்ள புத்தூர், நெய்க்காரப்பட்டி, பூலாவரி மற்றும் உத்தம உத்தம சோழபுரம் ஆகிய நான்கு பகுதிகளில் சுவாமி திரு திருவீதி உலா போக உள்ளது. இந்த நிக கும்பாபிஷேகத்தையும் மற்ற நிகழ்ச்சிகளையும் சிறப்பாக நடைபெற்று கொடுத்த அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும், உபயதாரர்கள் அவர்களுக்கும், திருக்கோவில் அலுவலர்கள் அவர்களுக்கும், அர்ச்சகர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்து சுவாமியை காண பிப்ரவரி நாலாம் தேதி முதல் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் பங்கு கொள்வதற்கு பொதுமக்களை இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் மூலம் அழைப்பினை விடுக்கிறோம். பிப்ரவரி எட்டு அன்று நடைபெற இருக்கும் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு முன்னேற்பாடுகளாக காவல்துறையினரிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடிநீர் வசதி, போதிய கழிப்பறை வசதி மற்றும் அன்னதானங்கள் ஐந்து தினங்களுக்கும் சிறப்பான வ வகையில் வழங்கப்பட உள்ளது. மருத்துவ வசதியாகட்டும், பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் அவர்கள் வந்து சுவாமியை தரிசனம் செய்வதற்கும் தகுந்த ஏற்பாடுகள் நிர்வாகத்தின் மூலம் செய்திருக்கிறோம்.